ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு கந்த சஷ்டி விரதம். முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கக்கூடிய நாள் வந்துவிட்டது. இந்த மகா கந்த சஷ்டி விரதத்துல யாரெல்லாம் பங்கேற்கலாம், முக்கியமா இந்த விரதம் எப்படி இருக்க வேண்டும், எந்த நாளில் தொடங்க வேண்டும், விரதம் ஆரம்பிக்கும் நாள் முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் என்னென்ன பண்ணணும், இதுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். முருகப்பெருமானை நினைத்து இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்கள்ல இந்த ஒரு விரதமும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விரதத்தை எப்படி கடைபிடிப்பது, பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. எப்படி நம்ம சபரிமலை ஐயப்பனுக்கு நாற்பத்தி ஒரு நாட்கள் மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பாங்களோ, அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கின்ற வழக்கம் இருக்கு. முருகனிடம் நம்ம வேண்டுகின்ற வேண்டுதல்களை இந்த விரதம் மூலமாக வைத்து நம்ம வேண்டும் பொழுது நிச்சயம் அந்த வேண்டுதல் நடந்தே தீரும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த வருடம் மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது துவங்குகின்றது, முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எந்த நாள்ல விரதத்தை தொடங்கணும், நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க எந்த நாளில் விரதத்தை தொடங்கினால் நல்லது, இதையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். விரதத்தை எளிமையான முறையில எப்படி ஆரம்பிப்பது, இந்த விரத காலங்கள்ல என்னென்ன செய்யணும், என்ன மந்திரங்கள் சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும், இதையும் பார்த்துடலாம். சரி, மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எந்த நாளில் சஷ்டி வருகின்றது, இந்த மகா கந்த சஷ்டி வருகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கும் உகந்த ஒரு நாள்னா அது சஷ்டி திதி. இது மாதம் மாதம் வரும். மாதந்தோறும் வளர்பிறை சஷ்டி வரும், தேய்பிறை சஷ்டி வரும். அப்படி நம்ம வரும்பொழுது முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்போம். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் வருகின்ற நாட்கள், செவ்வாய்க்கிழமைகள், இந்த நாள்லெல்லாம் முருகன் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. முக்கியமா ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழா போது நம்ம முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் அப்படின்னு நம்ம ஐப்பசி மாசம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில துவங்கி சஷ்டி வரைக்கும், அதாவது சஷ்டி வர சில பேரும் சப்தமி வரைக்கும் சிலரும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவாங்க. சரி, இது துவங்கக்கூடிய நாள் என்ன அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படின்றதுனால இதை துவங்கக்கூடிய நாள் நாளைக்கே வந்துடுது. அதாவது september பத்தாம் தேதி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சஷ்டி மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க போறீங்கன்னா இது நாளைக்கு நீங்க ஆரம்பிக்கணும். எப்பொழுது எப்படி ஆரம்பிக்கணும்ன்றது இப்பொழுது பார்த்துடலாம். மகா கந்த சஷ்டி விரதத்துல மிளகு விரதம், இளநீர் விரதம் அப்படின்னு நிறைய இருக்கு, வகைகள்லாம் இருக்கு. அதாவது மிளகு விரதம், இளநீர் விரதம் இருக்கு. இதை வந்து நம்ம ஏழு நாட்கள் வந்து இந்த விரதத்தை கடைபிடிப்போம். அதாவது அந்த மகா கந்த சஷ்டி வர்றதுக்கு முன்னாடி ஏழு நாட்களை தேர்ந்தெடுத்து நம்ம இருப்போம். அதாவது முருகன் கிட்ட நம்ம வைத்த கோரிக்கைகள் சீக்கிரமா நிறைவேறணும், சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு விரதம்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலத்திற்கு கந்த சஷ்டி விரதத்தை சில பேர் கடைபிடிப்பாங்க. மாலை அணிவாங்க, சில பேர் மாலை இல்லாமலும் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த வருடம் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கின்றது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறுது. இது வந்து இந்த அக்டோபர் மாதம் வரக்கூடிய இந்த இடைப்பட்ட நாள். இதற்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு september பத்தாம் தேதி விரதத்தை நீங்க தொடங்க ஆரம்பிச்சிடலாம். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். விரதம் துவங்கக்கூடிய முறை, முதல் நாளே வீடு பூஜை எல்லாமே சுத்தம் செய்து தயாரா வச்சுக்கோங்க. விரதம் துவங்கக்கூடிய நாளான september பத்தாம் தேதி அன்னைக்கு காலையில உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற விரதம் யாரு இருக்க போறீங்களோ அவங்க முருகப்பெருமான் கிட்ட கோவிலுக்கு போயிட்டு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிக்க போறேன், நல்லபடியா நீ தான் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை வைத்துட்டு விரதத்தை ஆரம்பிங்க. கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்றவங்க வீட்டிலேயே பேப்பர்ல ஒரு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுல உங்களுடைய வேண்டுதலை எழுதிக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதலை எழுதிக்கோங்க. முருகன் பாதத்துல வச்சுட்டு விரதத்தை இருக்க ஆரம்பிக்கலாம். காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்க, முருகப்பெருமானுடைய படம் எல்லோருடைய வீட்டிலையுமே இருக்கும், பூ போட்டு வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி காலை மாலை இரண்டு வேளையும் முருகப்பெருமானுக்கு நெய் deepam ஏற்றி வழிபாடு பண்ணணும். நெய்வேத்தியமா ஒரு டம்ளர் பால், பழம், கற்கண்டு எளிமையாக உங்களால எது முடியுதோ அதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது தீப தூப காட்டி பூஜை எல்லாமே செய்ததுக்கு அப்புறமா ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை, அதாவது முருகப்பெருமானுக்குரிய இந்த mantiram சக்தி வாய்ந்த ஒரு mantiram அப்படின்னு சொல்லலாங்க. இதை ஒன்பது முறை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணலாம். சரி, இது வந்து நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆரம்பிக்க வேண்டிய ஒரு முறை. விரதம் இருக்கும் பொழுது என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். சில பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும், அது எல்லாமே இப்பொழுது பார்த்துடலாம். அதாவது நீங்க விரதத்தப்போ திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் தினமும் கேட்கலாம், படிக்கலாம். இது முதலாவது. தினமும் தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் தலைக்கு குளிச்சா போதும். அடுத்தது நீங்க வந்து வீடு சுத்தம் செய்து தலைக்கு குளித்து விரதத்தை ஆரம்பிக்கணும். அதாவது வீட்டுல நீங்க அசைவம் சமைத்தாலோ இல்ல ஆஹ் வீடு துடைத்து சுத்தம் செய்து நீங்க ஆரம்பிக்கணும். திரும்பவும் பூஜை வாரத்துக்கு ஒரு முறை வீடு, பூஜை அறை இது எல்லாமே நீங்க சுத்தம் செய்துக்கோங்க. விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அசைவம் நீங்க சமைத்து கொடுக்கலாம். அப்படி நீங்க சமைத்து கொடுத்தீங்கன்னா வீடை சுத்தம் பண்ணிட்டு, அது உங்களுக்கே தெரியும், வீடை சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறைக்கு நம்ம போகணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தலைக்கு குளிச்சுட்டு தான் பூஜை அறைக்கு போகணும்.
பெண்கள் மாதவிடாய் காலத்துல வீட்டுல இருக்கிறவங்களை deepam ஏற்ற சொல்லி பூஜை அறைக்கு செல்லாமல் வழிபாடு பண்ணுங்க. இது நாற்பத்தி எட்டு நாட்கள் கணக்குல உங்களுக்கு வந்துரும். அந்த நாள் தவறிடுச்சுமா, நான் திரும்பவும் ஆரம்பிக்கலாமான்னா வேண்டாம். மற்றவர்கள் உங்களுடைய குழந்தைகளையோ கணவரையோ deepam ஏற்ற சொல்லிட்டு நீங்க பூஜை அறைக்கு வெளியே நின்று மனதார முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதல் நாள் முடியும் நாள் மட்டும் ஒருவேளை விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு ஆரம்பிக்க போறீங்கன்னா ஒரு நாள் விரதம், முடிகிற நாள் அன்னைக்கும் ஒரு நாள், அதாவது முதல் நாள் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வேளை விரதம், அதே மாதிரி முடியும் பொழுதும் ஒரு வேளை விரதம் இருங்க. முருகனுக்கு வைத்த நைவேத்தியத்தை மட்டும் நீங்க சாப்பிடலாம். பால் வைக்கிறீங்க, கல்கண்டு வைக்கிறீங்க, பழம் வைக்கிறீங்கன்னா அதை நீங்க சாப்பிடலாம். மற்றபடி நீங்க ஒருவேளை விரதம் இருக்கிற உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தான் இருக்கு. ஒருவேளை மட்டும் நான் வந்து உணவு உண்ணாம இருக்கிறேன் அப்படின்னா கடைபிடிக்கலாம். மற்ற நேரங்கள்ல நீங்க எப்பொழுதும் சாப்பிடுற மாதிரி சாப்பிடலாம். ஆனா அசைவம் மட்டும் சாப்பிடாதீங்க. நான் வந்து ரெண்டு வேளை வந்து நான் வந்து உண்ணாமல் விரதம் இருக்க போறேமா அப்படின்னு சொல்றவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த விரத முறைகள்லாம் எதுவுமே வேண்டாம். deepam ஏற்றி வைத்து விட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிக்கோங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். இப்ப நாற்பத்தி எட்டு நாட்கள் எங்களால விரதம் இருக்க முடியாதுமா, நாங்க என்ன பண்றது அப்படின்னா நீங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கலாம். அந்த கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறதுக்கு அந்த சூரசம்ஹாரம் நாள் தொடங்குறதுக்கு முன்னாடியில இருந்தே இப்ப பா நாற்பத்தி எட்டு நாள் நம்ம கணக்கு வைக்கிறோம். அதே மாதிரி அதற்கு முன்பாக நீங்க இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள், அந்த நாள்ல இருந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழுல இருந்து ஒரு பதினோரு நாளைக்கு முன்னாடி, ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு முன்னாடி, ஒரு ஒன்பது நாளைக்கு முன்னாடி அப்படி நீங்க கணக்கு வச்சும் விரதம் இருக்கலாம். இதை பற்றி தனி பதிவுகள் நான் வந்து உங்களுக்கு தரேன். இது வந்து நீங்க இந்த பதிவை எப்பொழுது பாக்குறீங்களோ அப்பொழுதுல இருந்து நீங்க விரதம் ஆரம்பித்தாலும் நல்லதுதான். எனக்கு நாள் கணக்கெல்லாம் இல்லம்மா, முருகப்பெருமானுக்காக நான் நினைச்சு இருக்கிறேன்னா நீங்க ஆரம்பிச்சிடலாம். இதுலயும் எந்த தவறும் கிடையாது. அதனால அனைவரும் தவறாமல் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும். ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. ஓம் சரவண பவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக முருகனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.